வணக்கம் நண்பர்களே, இன்று காணப்போகும் படம் தனுஷ் இயக்கி நடித்த இட்லி கடை. கிராமப்புற வாழ்க்கையை எளிமையாகவும் உணர்ச்சி பூர்வமாகவும் வெளிப்படுத்திய படம் இது. முக்கிய கதாபாத்திரம் முருகன், தனுஷ், தந்தையின் இட்லி கடையை நடத்த கிராமத்திற்கு திரும்புகிறார். இதன் மூலம் குடும்ப பாசமும் கிராம வாழ்க்கையின் சவால்களும் நேரடியாக பேசப்படும். தனுஷ் தனது நடிப்பிலும் இயக்குனர் பணியிலும் மிக்க சிறப்பாக காட்டியுள்ளார். நித்யா மேனனின் சின்ன குறும்புகள் மற்றும் அருண் விஜய் வில்லனாக நன்றாக சாதித்துள்ளார். படத்தின் முதற்கட்டம் கிராம வாழ்க்கையை நன்றாக காட்டுகிறது. ஜிவி பிரகாஷ் குமாரின் இசைக்கதை சூழலை உயிரோட்டமாக்குகிறது. பின்னர் சண்டை காட்சி மற்றும் சில அதிர்ச்சிகள் குரு சிவம் போல் உணர்வு என்று தோன்றாது. சில கதாபாட்டில் திருப்பங்கள் கண்டிப்பாக அதிகமாக தெரிகிறது. எல்லாம் சேர்த்து இட்லி கடை ஒரு மனரஞ்சகமான குடும்பக் கதை. கிராமப்புற நட்சத்திரங்களை விரும்பும் அனைவருக்கும் இது பரிந்துரைக்கக்கூடிய படம். இந்த கருத்துக்களை நீங்கள் எப்படி பார்த்தீர்கள் என கீழே கமெண்ட் செய்ய மறக்காதீர்கள். லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.